துலாம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க? இது வரைக்குமே உங்களுக்கு படாத பாடப்பட வேண்டிய சூழ்நிலைன்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் தடங்கள் தான். நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. நெருக்கப்பட்டவங்களாலேயே பல இடங்களில் அவமானப்பட்ட சூழ்நிலையும் கடந்து வந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரம். அடுத்து 2.5 ஆண்டு காலகட்டத்துக்கு உங்களுக்கு அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. எந்த இடத்துல வீழ்ந்தீங்களோ அந்த இடத்துலயே வீறு கொண்டு எழ போறீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எதிரிகள் வகையிலேயே இனி பல வகை மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. எதிரிகளாலேயே இனி நீங்க முன்னுக்கு வரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் அமைன்னு சொல்லலாம். எதிரிகள் தீட்டக்கூடிய திட்டம் கூட இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தான் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 2.5 வருடம் முழுவதுமே சனி தேவர் தான் நின்ற ராசியில இருந்து தன்னுடைய சுப பலனை தரக்கூடிய நேரம் தான் ரோக சனி காலம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில ரோக சனியால இந்த நேரம் துலா ராசி அன்பர்கள் பல அற்புதமான மாற்றம் பெற போறீங்க. சத்துருக்களான எதிரிகள் பலம் இழந்து உங்க வெற்றிக்கு அவங்களே வழிவகை செய்ய போறாங்கன்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல பலனை தரக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலமும் உங்களுக்கு சாதகமான பலன் தான். அந்த வகையில துலாம் ராசி அன்பர்கள் மேலுமே எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, மேலுமே ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயமாக அமைஞ்சிருக்குது, அது எல்லாமே எந்த மாதிரியான பலன்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். துலா ராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு சனி பகவான்னு சொல்லலாம். கேந்திரத்துக்கும் திரிகோணத்துக்கும் அதிபதி துலா ராசி தான் சனி பகவான்ல உச்சம் அடைகிறார். தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நேரம். வெற்றி மேல வெற்றி, எல்லாமே நல்ல சுகப்பலனா பெற போறீங்க. இதுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயம், சனி பகவான் உச்சம் அடையக்கூடிய ராசிகள்ல ஒன்று இந்த துலா ராசி. நீதி நேர்மைக்கு இயல்பாவே கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. இதை தான் நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் செய்யணும். கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கறதா இருந்தாலும் சரி, நீதி நெறி தவறாம எந்த இடத்துலையும் போயிடாதீங்க. நீதி நெறி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். துலா ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் இந்த ஒரு செயலால் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். இனி தொடக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி பெற போறீங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நல்ல காரியமும் நடக்க ஆரம்பிக்கும். இந்த ஆண்டுகள் இருந்து உங்களுக்கு வேலை, கடன், தொழில எல்லா பிரச்சனையும் நீங்க ஆரம்பிக்கும். கடன் தீரக்கூடிய நேரம். வியாபாரம், தொழில லாபம் அதிகரிக்கும். வேலையிலுமே சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு அருமையான காலம். இனி 30 ஆண்டு வரைக்குமே உங்களுக்கு நீங்கள் திருமண பக்கம்லாம் வெற்றி கிடைக்கும். இது வரைக்குமே அஷ்டம குருவால் எந்த பக்கம் போனாலும் பிரச்சனை, நிறைய அடி வாங்கியிருப்பீங்க. 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பார். நிறைய தோல்வி, வம்பு வழக்கு, எதிரி, நோய், கடன் தொல்லைன்னு பல்வேறு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். படாத பாடு படக்கூடிய கஷ்டங்கிறது கொஞ்சம் சொல்லி மாளாது. இனி உங்களுக்கு நிறைய நல்ல செய்தி காத்திருக்குது. மூன்றாம் பாவத்தில் முதல்ல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறதால இடம், வாகனம் மாதிரியான அமைப்பு உண்டாகும். விற்கக்கூடிய அமைப்பு, வித்தாலும் கடன் அடைச்சி அதில் நிறைய லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம் எல்லாமே நல்ல பலனாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாற்று வர்க்கம், வீடு, வாகனம், மன அலுவலகம்னு எல்லாத்துலேயும் அனுகூலம் உண்டாகும். அதுலேயுமே இந்த மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் உண்மையான திறமை வெளிப்படக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம். திறமை வெளிப்படுத்த தயங்கிடாதீங்க. வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு நிறைய அமைய போகுது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்திட்டீங்கன்னா அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். புதனோட நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறப்ப இந்த வெளிநாட்டு தொடர்பு, அதனால் கிடைக்கக்கூடிய வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வியாபாரம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நேரம். அதே சமயம் இந்த நேரம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கறதால நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதை பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. அதுவுமே இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி செய்றீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் இருந்துக்கணும். அகலக்கால் வைக்காமல் பக்குவமாக மெல்ல பொறுமையாக ஒவ்வொரு தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் நீங்கள் இந்த நேரம் ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சிங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வருமானம் எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கும். இந்த நேரம் குரு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்கறதால ராஜயோகம் உண்டாகக்கூடிய நேரம். பண வரவு சிறப்பாக அமையும். புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நேரம் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி மென்மேலும் ஏற்படணும்னா குலதெய்வத்தை நீங்கள் கைவிடாத தொடர்ந்து வழிபாடு செய்யறது நல்லது. முன்னோர் வழிபாட்டையும் இந்த நேரம் மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய் கிரகம் பொறுத்த வரைக்குமே 10ஆம் வீட்டில் இருக்கிறதால பெண்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் இந்த கணவன் சம்மந்தப்பட்ட குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள கவனமாக இருங்க. நீங்கள் ஒன்று பேச போனால் அது வேறு விதமாக தான் முடியும். அதனால பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. செவ்வாய் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையாக பார்க்கறது சில நேரம் உங்களை மீறி கோபங்கிறது அதிகமாக வெளிப்படும். யோகா, தியானம் மாதிரியான விஷயங்கள் இந்த நேரம் செஞ்சுக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். மாணவர்களுக்கு இந்த நேரம் அனுகூலமான காலகட்டம். குறிப்பாக இந்த வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஒரு நல்ல அபிவிருத்தி உண்டாகும். தொழில்நுட்ப சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மருத்துவத்துறை, ஏஐ துறை சார்ந்தவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் அனுகூலமான பலன். துளாராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்குன்னு இந்த நேரம் எந்த பரிகாரம் நீங்கள் செய்ய தேவையில்லை. ஆனால் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வரதால ஒரு சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனி நீங்கள் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நல்ல பேரை சம்பாதிக்க போகிறீங்க. தோல்வி கண்டு தோன்றாதீங்க. போராட்டம் கொஞ்சம் அதிகம்தான். இது வரைக்கும் நீங்கள் சந்தித்த போராட்டங்களை விட இனி வரக்கூடிய போராட்டம் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கிரக நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி ரணரோக ரோகஸ்தானத்துக்கு போறாரு. மூன்றாம் பார்வையா அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா அயனசயன போகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையா தைரிய வீரிய ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. பலவிதமான குழப்பம் இருந்தால் கூட திடமான சிந்தனை இருக்கிறதால உங்கள் குறிக்கோளை நீங்கள் அடைஞ்சிருவீங்க. வருமானம் சிறப்பாக அமையும். நிதி நெருக்கடி ஏற்பட வாய்ப்பில்லை. குடும்பத்திலையும் சரி, வெளிவட்டாரத்திலும் சரி உங்கள் பேச்சுக்கு இந்த நல்ல மாற்றம்.
அதே மாதிரி சட்டத்தை மீறி எந்த இடத்துலையும் நடந்துடாதீங்க. இந்த நேரம் நேர்மைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் ஒரு புகழோட உச்சிக்கு போகக்கூடிய காலம். அதே சமயம் கடினமாக உழைக்கப்ப கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். நண்பர்கள் குறை சொல்லுவாங்க, அதை இதையும் நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம். இந்த நேரம் உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் முழு கவனம் செலுத்த பார்க்க. உடலில் ஏற்பட்டிருந்த நோய் பாதிப்பு ஒவ்வொன்றா மறைய தொடங்கும். இதுதான் நோயினே தெரியாத நிறைய வைத்திய செலவு பண்ணியிருப்பீங்க, அது எல்லாமே நீங்கள் வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக நாட்ட இயல்பாகவே இந்த நேரம் அதிகமாக இருக்கும். எதையுமே சிந்தித்து செயல்பட வைக்கணும்னு சொல்லலாம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நன்மை தான். பெற்றவங்க வழியில் ஏற்பட்டிருந்த மன கஷ்டம் தீர்ந்து குடும்பத்தில் இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. நீங்களுமே பிரபலமாக போறீங்கன்னு சொல்லலாம். உங்களை நாடி வந்தவங்களுக்கும் தேவையான உதவி செய்வீங்க. பெரும்பாலுமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய நபராக தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ பெரிய நபர்களாக இருந்தாலுமே உங்ககிட்ட ஆலோசனை கேட்க தான் எல்லாருமே ஓடி வருவாங்க. நிறைய பிரபலமானவங்களின் நட்பு உங்ககிட்ட இருக்கும். இனி அந்த வகையிலேயே பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பொருளாதார திட்டங்கள் இனி நல்ல மாற்றம் உண்டாகும். மனம் நொந்து போயிருந்த நீங்கள் இனி உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு அற்புதமான மாற்றம் காத்திருக்குது. சனி பகவான் வகையில் கொஞ்சம் வாகன பராமரிப்பு செலவு இனி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்கள் தேவை எறிஞ்சு மற்றவங்க உங்களுக்கு இந்த நேரம் உதவி செய்வாங்க. யாரையுமே முன்னுதாரணமாக கொள்ளாமல் உங்களுக்கு தனித்தன்மையோடு நீங்கள் செயல்படுறதால உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தேவையில்லாத மனக்கவலை குழப்பத்தை விட்டுட்டாலே போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. அதே சமயம் இது வரைக்குமே யாரெல்லாம் பகையாக இருந்தாங்களோ அவங்க நண்பர்களாக மாறுவாங்க. நண்பர்கள் வகையில் நீங்கள் என்னதான் பழக்கினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வேலையில் இந்த நேரம் கொஞ்சம் சரியாக எல்லா வேலையும் நடந்து முடியும். சில சமயம் காரணமே இல்லாமல் மனசில் தைரியம் குறையிற மாதிரி தான் இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே அடிக்கடி ஆலய தரிசனம் செய்யறது நல்லது. குலதெய்வ வழிபாட்டு செஞ்சுக்கிறது நல்லது. இதனால பலவிதமான நன்மை உண்டாகும். இந்த ஆண்டுகளிலிருந்து பயணம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகம்தான். ஆனால் பயணத்தால் நன்மை உண்டான்னு பார்த்தா நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானத்துக்கு எந்த குறையுமே இல்லை. வியாபார ரீதியாக கொஞ்சம் முயற்சி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமா இருங்க. தடையெல்லாமே சந்திச்சவங்களுக்கு இனி எல்லாத்துலேயுமே வெற்றி தான். அதே மாதிரி இந்த நேரம் ஒரு வியாபார ரீதியாக கடை சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரிவுபடுத்தணும்னு நினைப்பீங்க. அதற்குண்டான பண உதவியும் கிடைக்கும். கடன் சுமை எதுவுமே அதிகரிக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தொண்டர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. உற்சாகமாக செயல்படுவீங்க. கட்சியில் நிறைய பொறுப்பு தேடி வரும். அதை நேர்த்தே செஞ்சு முடிக்கிறதால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பண வரவு சீராக இருக்கும். ரசிகர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. உங்கள் திறமையாலே ஒரு புகழடையக்கூடிய நேரம். கற்பனை சக்தி சிறப்பாக இருக்கிறதால வருமானமும் உங்களுக்கு சிறப்பாமே. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கணவருடைய அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இது வரைக்குமே குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த ஒரு சண்டை சச்சரவு நீங்கன்னே சொல்லலாம். இனி குடும்ப வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். அடிக்கடி சுற்றுலா பயணம், ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயர்ந்து வரும்னு சொல்லலாம். மாணவர்கள் இந்த நேரம் உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல மதிப்பெண் பெறுவீங்க.
கடுமையாக உழைப்பு கொடுக்கறதால சாதனை படைக்கக்கூடிய நேரம். உழைப்பு குறைஞ்சாலும் உயர்வுக்கு எந்த குறையுமே இல்லை. பெத்தவங்க வழியில் ஆதரவு, ஆசிரியர் வழியில் ஒரு உற்சாகம், இது எல்லாமே அடைஞ்சிருக்கிறதால இனி வெற்றி வாகை சூடக்கூடிய நேரம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எதுலையுமே கொஞ்சம் கோபத்தை நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. நிதானமாக பேசுனீங்கன்னா நல்ல மாற்றம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பொறுப்பு இல்லாமல் கூடிதான் வரும், ஆனால் நல்ல மாற்றம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் தேவையில்லாத வீண் செலவு உங்களால் தான் ஏற்படும். கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த பாருங்க. தந்தையோட உடல் நல்ல கவனமா இருங்க. நண்பர்கள் உறவினர் வகையில் வீண் பாக உண்டாகலாம், கவனமாக பேசுறது நல்லது. இந்த காய்ச்சல், சிரங்கு மாதிரியான நோய் பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும், பெரிய அளவில் பாதிப்பு தராது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவு இந்த ஆண்டுகளிலிருந்து சிறப்பாக இருக்கும். காரியங்கள் ஆரம்பத்தில் தாமதமாக இருந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான். தொழில் வியாபாரம் சம்மந்தமாக கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் முடிவில் லாபம் கிடைக்கும். கடன் வசதி எல்லாமே சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்பு பெற போறீங்க. இந்த நேரத்தில் லட்சுமி வழிபாடு செய்யறதும் உங்களை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். எலுமிச்சை விளக்கால நீங்கள் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்யறது, எலுமிச்சை தீபம் ஏற்றுறது வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. சப்த கண்ணீர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. பெருமாள் வழிபாடு, நவ கிரகங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சுக்கிர பகவானுக்கும் புதன் பகவானுக்கும் வழிபாடு கொடுக்கறது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலகட்டங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.